வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. சாலை ஆய்வாளர் இவங்களுக்குரிய அந்த எக்ஸாம்ஸ்க்குரிய இப்போ ரிசல்ட்ஸ் வந்து ஃபைனலாக இப்போ போட்டிருக்கிறாங்க. இதில் என்னென்னலாம் TNPSC வந்து அநீதி இழைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையில் சாலை ஆய்வாளர்கள் ரோடு இன்ஸ்பெக்டர் பணி நியமனத்திற்கு TNPSC ஜனவரி 13 அறிவிப்பு வெளியிட்டது. ஜனவரி 13 அப்படிங்கிறது 2023 ஜனவரி 13. அந்த நோட்டிஃபிகேஷன் என்ன இருந்தது அப்படின்னா, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ITI civil கட்டிடப்பட வரைவாளர் படித்து சான்று பெற்றிருப்பது கட்டாயம். சிவில் பட்டய படிப்பு டிப்ளமோ படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என கல்வி தகுதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இதை எதிர்த்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அமுதவாணன், விருதுநகர் மாவட்டம் ராமசாமிபுரம் இளங்கோவன் பட்டயப்படிப்பு முடித்தவர்களுக்கு, பட்டயப்படிப்புனா டிப்ளமோ முடித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதால் ITI தேர்ச்சி பெற்ற எங்களுக்கு வாய்ப்பு பாதிக்கும். விதிகள் படி TNPSC அறிவிப்பு வெளியிடவில்லை, அது சட்டவிரோதம், அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் மனு செய்தனர். ஸோ அந்த தேர்விற்கு ITI civil draughtsman and diploma in civil engineering மற்றும் பேச்சுலர் ஆஃப் சிவில் இன்ஜினியரிங் கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதில் BE diploma தேர்வர்கள் 28,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ITI படித்த தேர்வர்கள் 1800 பேர் மட்டுமே கலந்து கொண்டார்கள். ITI தேர்வர்கள் ITI தேர்வுகளுக்கு மட்டும் இந்த சாலை பணியாளர் பணியை வழங்க வேண்டும் என்றும் இது தொடர்பாக மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார்கள். அதில் ITI மாணவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. இதை டிப்ளமோ BE தேர்வர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமும் சேர்ந்து மேல்முறையீடு செய்தது. அதற்கான தீர்ப்பு கடந்த ஆகஸ்ட் மாதம் 2024 வெளியானது. இதிலும் ITI தேர்வர்களுக்கு சாதகமாக வந்தது. இதை எதிர்த்து டிப்ளமோ மற்றும் BE தேர்வர்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார்கள். உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு கேஸ் நம்பர்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நிலுவையில் உள்ள போது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த 18/10/24 தேதி ஆடண்டம் ஒன்று வெளியானது. அதில் மறைமுகமாக டிப்ளமோ மற்றும் BE தேர்வர்கள் தகுதி இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக TNPSC toll ஃப்ரீக்கு அழைப்பு விடுத்து கேட்டபோது ITI தேர்வர்களுக்கு மட்டும் சாதகமாக முடிவு வெளியிடப்படும் என உறுதியாக கூறியுள்ளார்கள். இந்த தேர்வை நல்லபடியாக எழுதி உறுதியாக வேலைக்கு போய்விடுவோம் என்று தேர்வு எழுதி காத்திருக்கும் டிப்ளமோ மற்றும் BE தேர்வர்களுக்கு ஒரு பேரிடியாக அமைந்துள்ளது. இது தொடர்பாக TNPSCக்கு எங்கள் கோரிக்கைகளை பல முறை அனுப்பியும் அதை TNPSC ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. 7/11/2024 இந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் அரசு பணிக்கான ஆள் தேர்விற்கான நடைமுறை தொடங்கிய பின்பு, அதாவது இடையில் எந்த மாற்றமும் ஏற்படுத்தக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. இடையில் தகுதிகளை மாற்றினால் அது அடிப்படை உரிமைகள், சட்டப்பிரிவு 14 சமத்துவத்திற்கான உரிமை, சட்டப்பிரிவு 16 ஒரு பொது வேலைவாய்ப்பில் பாகுபாடு காட்டக்கூடாது என்பதை மீறி தடை இருக்கும் என சுட்டிக்காட்டு உள்ளது. இதையும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பொருட்படுத்தாமல் தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. ஏன்னா அந்த நோட்டிபிகேஷன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன்ஜினியரிங்லாம் எலிஜிபிள்னு சொன்னதுனால தான் இவங்க அதை நம்பி வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தற்போது தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இன்ஜினியரிங் மற்றும் டிப்ளமோ மாணவர்களுக்கு not eligibility அமைந்துள்ளது. 931 ITI படித்த தேர்வர்களுக்கு முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது காலி பணியிடங்கள் 957 உள்ளது. கிட்டத்தட்ட 1:2ங்கிறதுல எடுத்திருக்கிறாங்க அப்ளை பண்ணவங்க எல்லாருமே. இந்த தேர்வின் முடிவை நம்பி 30 வயது கடந்து பல தேர்வர்கள் 1.5 வருடம் தேர்வு முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள தேர்விற்கு ஏதோ உள்நோக்கத்தோடு, ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் இப்போ நிலுவையில் இருக்கும்போது எதற்கு முன்னாடியே வெளியிடுறாங்க, எவ்வளவு நாள் காத்திருந்தாச்சு. தேர்வு முடிவுகளை வெளியிடப்பட்டது. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வருதோ அதை பேஸ் பண்ணி வெளியிடலாம்ல. இந்த வழக்கின் வாதம் 9/12/2024 விவாதத்திற்கு வருகிறது. 9ஆம் தேதி தான் வருது. எனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பின்பு தேர்வு முடிவுகள் வெளியே விட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அதுதான் நியூஸ்லேயும் கொடுத்திருந்தாங்க. சாலை ஆய்வாளர் பணியிட பிரச்சனை தன்னிச்சையாக முடிவெடுக்க வேண்டாம், TNPSCக்கு தேர்வுகள் வலியுறுத்தல். இவங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வரும் வரை வெயிட் பண்ணியிருக்க வேண்டியதானே, இந்த மாசத்துல எப்படி வரப்போகுது? ஸோ டிசம்பர் 9 வரைக்கும் வெயிட் பண்ணி உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருதோ அதன் பிரகாரம் வந்து இவங்க முடிவை வெளியிட்டிருக்கலாமே, ஏன் அவசரம்? இதே மாதிரி தான் இந்த GROUP-4 ரிசல்ட்ஸும் வெளியிட்டாங்க, சரிங்களா? ஏன்னா ஃபைனல் கீஸ் வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே அவசரகதியில் வந்து வெளியிட்டாங்க. ஸோ TNPSCயை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் அந்த வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது அறவே கிடையாது. தன்னிச்சையாக செயல்படுறாங்க. 957 வேகன்சி, ITI உள்ளவங்க வந்து 1850 பேர், கிட்டத்தட்ட 1:2 கூட கிடையாது. மினிமம் மார்க் எடுத்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க. இதே வந்து 27,500 பேர் வந்து BE diploma படித்தவங்களுக்கு வந்து கிடைக்கல. ஸோ அப்போ எல்லாரையும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கன்சிடர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நிறைய எஃபிஷியண்ட்டாக இருந்த நிறைய பேரை வந்து எடுத்திருந்திருக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ்லாம் வராது அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைச்சிருக்கு. ஒரே தகுதி என்ன அப்படின்னா அவங்க ITI முடிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் உச்சநீதிமன்றத்தில் என்ன முடிவு வருகிறது என்று, அதன் பிரகாரம் வந்து TNPSC நடக்குமா பார்க்கலாம். பட் இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் விட்டேன் அப்படிங்கிறத ஒரு காரணமாக சொல்லுவாங்க, பார்க்கலாம். அந்த மாதிரி தன்னிச்சையாக கோர்ட்டில் இருக்கும்போது அந்த கோர்ட்டோட முடிவு வர்றதுக்குள்ள என்ன அவசரம், இதனால் என்ன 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 எதுக்காக இப்படி பண்ணீங்க? சீக்கிரம் பண்ணணுன்றது ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏன்னா அப்படின்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே இது பெண்டிங். இன்னும் சில நாட்கள் காத்திருந்தால் போதுமே, உங்களுக்கு ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் வந்த பின்னாடி அவங்களும் ITI தான் அப்படின்னா ITI கொடுத்துட்டு போங்க. பார்க்கலாம். நன்றி.